வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய சாதாரண மனிதன், அத்தியாயம் பத்து. நெற்றி ஓரத்தில் பிளாஸ்திரியை ஒட்டி கொண்டு மாரப்பன் கிரிதரனின் கைத்தாங்கலில் தள்ளாடியபடி சிறிது நேரத்தில் உள்ளே வந்தான். நல்ல வேளை எலும்பு ஏதும் முறியலைன்னு டாக்டர் சொல்லிட்டார். நெத்தி காயம் அப்படி ஒன்றும் பெருசா இல்லையாம். அதனாலே ஒரே ஒரு தையல் போட்டிருக்கார். அந்த வேப்பக்கிள்ளை என்னை கீழே தள்ளினாலும் ஒரு வழியிலே அணைக்கிறாப்பல காப்பாத்திட்டுதுங்க. இல்லாட்டி மண்டை சிதறி போயிருக்குமாம். மாரப்பா, சாமி புண்ணியத்தில் நீ பெரிய கண்டத்திலிருந்து தப்பின. சமயத்துக்கு டாக்டர் வந்து உதவினதும் நல்ல நல்ல அதிர்ஷ்டம்தான். அடுத்த வாரம் நீ தோட்ட வேலைக்கு வர வேணாம். இந்தா, இதை வீட்டு செலவுக்கு வச்சுக்கோ. பேசாமல் ஒரு வாரம் ஓய்வு எடுத்துக்கப்பா. அனுதாபத்துடன் பேசிய அத்தை தயாராக ஒரு கடித உரையில் போட்டு வைத்திருந்த இருபது ரூபாய்களை அவனிடம் கொடுத்தாள். கொஞ்சம் ஏதாவது வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு போகலாம், அவசரப்படாதே என்று சந்தியா உபசரித்ததை கேட்டு மாரப்பன் சிரித்தான். விறகு வெட்டிக்கு பிளவை வந்தால் விறகால இரண்டு தட்டு தட்டணுமாங்க. அதுபோல என்னை போல உழைப்பாளி வீட்டிலே படுத்திருந்தா கட்டுப்படி ஆகுமா? இன்னை பொழுதுக்கு டாக்டர் சொன்னதை கேட்டுக்கிறேன். தையல் பிரிக்கிறவரை அவரை காலையில தினமும் போய் பார்க்கிறேன். நாளைக்கு எழுந்து கோடாலியை எடுத்தா ஒரு கட்டு விறகு செத்த நேரத்தில் பிளந்து கட்டிடுவேன். வீரமாக பேசினான். என் மோட்டார் சைக்கிள் பின்னாலே உட்கார்ந்துக்கோ, உன்னை வீட்டிலே கொண்டு விடுறேன். கிரிதரன் வற்புறுத்தியதை மறுத்தான். கீழே விழுந்தப்ப எலும்பு முறிஞ்சி போனாப்புல வலிச்சது, பயந்துட்டேன். இப்போ தேவலை, சாப்பாடு எதுவும் வேணாமாம்மா. வரும்போது கொஞ்சம் பழைய சோறு தின்னுட்டு தான் கிளம்பி இருந்தேன். அடுத்த வாரம் பழைய மாரப்பனா வந்து நிற்பேன், கவலைப்படாதீங்க. வரேன் அத்தையம்மா, வரேன் டாக்டர், வரேன் வாத்தியாரம்மா. விடை பெற்று கொண்டு புறப்பட்டு விட்டான். முற்றத்தில் இறங்கி சோப்பை கையில் குழைத்து கொண்டு நின்றான் கிரிதரன். செம்பிலிருந்த நீரை தன் கைகள் மீது வார்த்த ஜெகதாவிடம் அவன் வேடிக்கையாக பேசினான். ஜலம் ஓடும் சாலகத்து பக்கத்திலே பாசி ஒரே முட்டா பிடிஞ்சு பிடிச்சி கிடக்கு. கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி போட்டு தேய்ச்சி கழுவ சொல்லுங்க. இல்லாட்டி வாத்தியாரம்மா சறுக்கி விழுந்துட்டாங்கன்னு நான் மறுபடியும் இங்கே சிகிச்சைக்கு ஓடி வர நேர்ந்திடும். சிரித்தான். காப்பி மட்டும் போதும். பூதலூர் ஹோட்டலில் காலை டிஃ காலை காஃபி டிஃபன் முடிச்சு கொண்டுதான் கிளம்பி வந்திருக்கேன் கூறிவிட்டு கைக்குட்டையால் கரங்களை துடைத்து கொண்டான். மேஜை மேல் சந்தியா கொண்டு வந்து வைத்த காஃபியை வேகமாக பருகி முடித்தான். அத்தை அம்மாவால் அந்த கேள்வியை அதற்கு மேல் தன்னுள் அடக்கிக் கொள்ள முடியவில்லை. தம்பி, நேற்று எங்கள் வீட்டு மருமகன் குமரேசன் உங்கள் கிளினிக்கு எதுக்காக வந்தாராம்? அவருக்கு உடம்புக்கு ஏதாச்சும் கோளாறா?
கேட்டுவிட்டு ஆவலுடன் அவன் முகத்தை பார்த்தாள். அவன் என்ன பதில் அளிக்கப் போகிறான் என்ற எதிர்பார்ப்பில் சந்தியாவின் மார்பு படபடத்தது. அவருக்கு உடம்புக்கு ஏதாவது கோளாறாக இருந்து என்னை தனிப்பட்ட முறையில் கலந்து ஆலோசிக்க வந்திருந்தால் என்னத்தான் நீங்கள் அவருக்கு உறவு என்றாலும் நான் அவரது வைத்தியர் என்ற முறையில் அதை பற்றி விமர்சிப்பது தவறு. பேச மாட்டேன். அப்படி செய்வது என் தொழிலை அவமதிப்பதாகும். சந்தியாவின் அக்கா புருஷன் எங்கள் வீட்டு மருமகன். அதனால் பயந்து போய் கேட்டேன் தம்பி, தவறாக நினைக்காதீங்க. அவர் வந்த காரணம் வேறு. அதை பற்றி உங்களிடம் சொல்வதில் எனக்கு மறுப்பில்லை. எனக்கு பெண் பேசி முடித்து கல்யாணம் செய்து வைக்க என்னிடம் பேச வந்தார். சிரித்து கொண்டே மருந்து பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டான். கொஞ்சி குறைத்த சாம்சனை தட்டி கொடுத்துவிட்டு, ஒரு சமயம் நாளை மறுநாள் உங்களை பார்க்க அவர் இங்கே வரலாம். மீதியை அவர்கிட்ட நீங்களே கேட்டுக்கலாமே. பாவம் மனிதர், நல்ல எண்ணத்தோடு பெட்ரோலை செலவு செய்து கொண்டு தமது நேரம் வீணாவதை பொருட்படுத்தாது வந்திருந்தார். மிகவும் மரியாதையாக பேசினார். எனது மோட்டார் சைக்கிள் பழுது, ஆனால் தம்மால் விரைவாக ரிப்பேர் ரிப்பேர் செய்து தர முடியும், கவலைப்படக்கூடாது என்று உத்தரவாதம் அளித்தார். பழைய கார் வாங்க உத்தேசம் இருந்தால் அவருக்கு கடிதம் எழுதி போட்டால் போதும், அல்லது டெலிஃபோனில் கூப்பிட்டால் போதும், கச்சிதமாக முடித்து கொடுக்க முடியும் என்று தமது விசிட்டிங் கார்டை கொடுத்துவிட்டு போயிருக்கிறார் என்று கூறிவிட்டு அவன் வாயிற் பக்கம் திரும்பினான். டாக்டர், இந்த வாட்டி நீங்கள் கட்டாயம் ஃபீஸ் எடுத்துக்கணும், மறுக்கக்கூடாது. வற்புறுத்தலாக அத்தை ஜெகதா அவன் கையில் ஒரு பத்து ரூபாய் தாளை வைத்து அழுத்தினாள். மறுபடியும் நீங்கள் கூப்பிட்டா வர மறுத்துடுவேன்னு பயப்படுறீங்க, சரி ஏற்றுக்கிறேன் என்று சிரித்தபடி நோட்டை சட்டை பைக்குள் சட்டை பைக்குள் திணித்து கொண்டு அவன் வெளியேறிவிட்டான். குமரேசனுக்கு என்ன இப்படி திடீரென்று யோசனை வந்திருக்கு? அத்தை மெல்லிய குல குரலில் தனக்குள்ளே அதிசயப்பட்டு கொண்டாள். வாயிலின் முன்புறத்தை பெரியதொரு பந்தல் அடைக்க முகப்பிலே வாழை குலையுடன் இரு மருங்கிலும் வாழை மரம் தெரிய தோட்டப்பூவெல்லாம் பந்தலில் தோரணங்களாக தொங்க சந்தியாவின் கற்பனை விரிந்து கொண்டு போக அவள் ஒரு கணம் மெய் மறந்து நின்றாள். நல்ல ஜோடின்னு குமரேசனுக்கு தோணிடுச்சு. அதனால்தான் தானே பேச போயிருக்கிறான். என்ன சொல்றீங்க அத்தை? மகிழ்ச்சியில் சந்தியாவின் குரல் நடுங்கியது. வீட்டை கட்டி போகட்டும், தனியாக நிற்க விடாம அந்த பெண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சா அந்த புண்ணியத்தையாவது கட்டிப்போம்னு சும குமரேசனுக்கு ஒரு நல்ல புத்தி தோணிட்டது. உன்னை பற்றி கடுகளவு அவன் மனத்திலே கருணை இருக்கே, அது போதும். உற்சாகமாக அத்தை பேசினாள். சந்தியாவின் நெஞ்சம் தாங்க முடியாத மகிழ்ச்சியால் திடும் திடும் என்று தாளமிட்டது. பொழுது புலரத் தொடங்கி புது வெளிச்சம் பரவி கொண்டிருந்த சமயம். வாயிலில் போட்ட கோலத்திலிருந்து நிமிர்ந்த சந்தியா ஒரு கணம் திடுக்கிட்டு நகர்ந்து நின்றாள். அவளை இடித்து தள்ளாத குறையாக ஒரு படகு கார் வாசலில் வந்து நின்றது. என்ன அப்படி பார்க்கிற? டவுனில் புதுசாக மல்லிகான்னு ஒரு சினிமா கொட்டகை கட்டிக்கிட்டு இருக்காரே, நமக்கு கூட தூர உறவுக்காரர் நாகசாமி, அவரோட புது வேலியன்ட் ஒரு சின்ன ரீப்பேர் ஓட்டி பார்த்து சொல்லு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டார். காரை எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு முக்கிய காரியத்தையும் கவனிக்க வந்திருக்கேன். அத்தை, சின்னத்தான் வந்திருக்கார். ஆவலுடன் குரல் கொடுத்துவிட்டு விரைவாக உள்ளே சென்று விட்டாள். வேகமாக காலை குளியலை முடித்துக்கொண்டு மாற்றுடையில் அவள் வருவதற்குள் குமரேசன் தாழ்வாரத்தில் காஃபி பலகாரம் சாப்பிட இலை முன் உட்கார்ந்திருந்தார். செடிகளில் ஒரு காய் கூட காணலையே, நேற்று பறித்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிட்டியாமே. ஆமாம், மாரப்பனுக்கு மண்டையில் நல்லா அடிபட்டு விட்டதாமே. தோட்டத்தில் ஏதாச்சும் காய்கள் இருக்கும், மறக்காம பறித்து எடுத்துக்கிட்டு வான்னு உன் அக்கா. இலையில் சூடாக விழுந்த தோசையை தடவியபடி பேசினார் குமரேசன். நீங்கள் வர போகிறது தெரியாது, இல்லாட்டை எடுத்து வச்சிருப்பேன். கொஞ்சம் தண்டுக்கீரை பறித்து தரேன், எடுத்து போங்க. நம்ம தோட்டத்து தண்டுக்கீரை வெண்ணையாட்டம் இருக்கும் என்று சந்தியா அத்தை பக்கம் திரும்பினாள். நீங்களும் உட்காருங்க அத்தை, நான் ரெண்டு பேருக்கும் பரிமாறுறேன் உபசரித்தாள். குமரேசன் அவசரப்படுது, என்னவோ டாக்டர் கிரிதரனை பார்க்கணுமாம், ரொம்ப முக்கியமான சங்கதியாம். முதலே அத்தானை கவனி, பிறகு நாம சாப்பிட்டா போச்சு. உற்சாகத்தில் ஒளியிட்ட உற்சாகத்தில் ஒளிவிட்ட சந்தியாவின் கண்களை அர்த்த பாவத்துடன் அத்தை பார்த்து முரவழித்தாள். பழைய கார் ஏதாச்சும் டாக்டருக்கு விற்க போறீங்களா தான்? பார்த்து நல்லதா சரசமான விலையிலே வாங்கி உதவுங்க. ஆபத்துனா யாருக்கும் ஓடி வந்து உதவுற நல்ல குணம் இருக்கு அவருக்கு. சிபாரிசு செய்யும் தோரணையில் ஆரம்பித்தாள் சந்தியா. கன பொழுதில் இரண்டு தோசைகளை வேகமாக விழுங்கிவிட்ட குமரேசன் மூன்றாவதாக இலையில் விழுந்த தோசை மீது கிண்ணத்தில் இருந்த சாம்பாரை அத்தனையும் கவிழ்த்து கொண்டார். மிளகாய் பொடி மிளகாய் பொடி இருந்தால் கொஞ்சம் கொண்டாந்து போடு, அப்படியே நெய் இருந்தால் கொஞ்சம் ஊற்று கூறிவிட்டு ஹாவ் என்ற சப்தத்துடன் ஏப்பமிட்டு தமது வயிற்றை இடது கையால் தடவி கொண்டார். சற்றென்று எதையும் சொல்லிவிட மாட்டார். விஷயத்தை கேட்க ஆவலுடன் நிற்கும் எதிராளியை கிடுக்கியில் பிடித்து கொண்டு நெருக்கும் ஒரு தவிப்பிலே தொங்க விட்டு வேடிக்கை பார்ப்பதில் குமரேசன் ஒரு சஸ்பென்ஸ் மன்னன். பிறர் தவிப்பை ரசிப்பதில் ஒரு கொரூர திருப்தி. சந்தியா மிளகாய் பொடியை ஓரமாக இலையில் வைத்து நெய்யை தாராளமாக வார்த்தாள். காஃபியை நுரை ததும்ப டம்ளரில் கொண்டு வந்து அருகே வைத்தாள். அந்த காலை வேளையில் தமக்கு அந்த இரண்டு பெண்களின் மும்முரமான உபசரிப்பு கிடைத்தது பற்றி உள்ளூர பரம திருப்தி. கையை கழுவி கொண்டு சந்தியா கொண்டு வந்து தந்த துண்டில் கையை துடைத்து கொண்டார். அத்தை அவசரமாக உள்ளே ஓடி பகல் உணவுக்கு பிறகு தான் வழக்கமாக போட்டுக்கொள்ள உபயோகிக்கும் தன்னுடைய வெள்ளி வெற்றிலை பாக்கு பெட்டியை எடுத்து வந்து ஊஞ்சல் மீது வைத்தாள்.
அந்த காலத்து பொருள் கிண்ணுன்னு கனமாக செய்திருக்கான். இப்போ ஒரு வெற்றிலை பெட்டி செய்ய சொன்னால் காத்திலே பறக்கும். அப்படி லேசாக தகட்டில் தட்டி கொடுத்துடுவான். வெள்ளியே வைரம் விற்கிற விலைக்கு ஏறி கிடக்கு சொல்லிவிட்டு பெட்டியிலிருந்து ஒரு பிடி வாசனை பாக்கை அள்ளி வாயில் போட்டுக்கொண்டார். துளிர் வெற்றிலைகளாக பார்த்து பொறுக்கி தமது மேல் துண்டால் துடைத்துவிட்டு சுண்ணாம்பை மெல்ல தடவி நாக்கு இழுத்து சுருட்டி வாயில் அடைத்து கொண்டு மென்று கொதுப்பினார். நிற்கிறீங்களே நீங்கள் ரெண்டு பேரும், காஃபி பலகாரம் சாப்பிடுங்க போங்க. அதட்டி விட்டு முற்றத்தில் இறங்கி சாலகத்தின் அருகே சதக்கென்று வெற்றிலை சாற்றை உமிழ்ந்தார். அவரது அட்டகாசம், ஆர்ப்பாட்டம், அசிங்கமான காரியங்களை எல்லாவற்றையும் சந்தியா சகித்து கொண்டாள். அத்தை ஜெகதாவின் மண்டை ஆவலில் வெடித்தது. குமரேசா, அந்த பிள்ளையாண்டா நமக்கு உறவு போல பழகுகிறான். நல்ல பிள்ளை, கொஞ்சம் பார்த்து நிதானமான விலையிலே காரை முடிச்சு கொடு. ஜெகதா பேச்சை முடிக்கும் முன் குமரேசன் வாய்க்குள் குதுப்பி கொண்டிருந்த அத்தனை வெற்றிலையையும் முற்றத்தின் ஓரத்தில் துப்பிவிட்டு வாயை செம்பு நேரில் கொப்பளித்து கொண்டார். நீங்கள் சொல்கிறாப்புல அவர் இனி நமக்கு உண்மையிலே உறவுக்காரராக ஆகிவிட போறார். அட்டகாசமாக சிரித்தார். மகிழ்ச்சி உணர்வில் சந்தியாவின் மார்பு படபடவென்று துடித்தது. விவரமாக சொன்னாக்க புரியும், புதிர் போடுறியே தலையாட்டினான் ஜெகதா. என் ஒன்று விட்ட தம்பிக்கு தூரத்து உறவு மல்லிகா தேட்டர் கட்டுற நாகசாமி. அவருக்கு டவுனிலே ஒரு பெரிய ஸ்டீல் பாத்திர கடை இருக்குது. மொத்த வியாபார மரக்கடை ஒன்று, இன்னும் ஒரு விளம்பர நிறுவனம் வேறு இருக்குது. எக்ஸ்டென்ஷன்லே பெரிய பங்களா. இந்த வாலின் காரை நாம் இந்த வாலின் காரை தம் மகனுக்கு வாங்கியிருக்கார். அவருக்கு ஒரு பென்ஸ், ஒரு டொயாட்டா, ஒரு அம்பாசிடர்னு மூன்றுக்கு மேற்பட்ட கார்கள் இருக்குது. பையன் மூத்தவன். அடுத்தபடி இரண்டு பெண்கள், லதா சுதான்னு பேர் பேர். ரெண்டு பெண்களுக்குமே ரெண்டு பெண்களுமே அழகாக இருப்பாங்க. ரெண்டும் காலேஜில் பிஏ படிக்கிறதுகள். மூத்தது லதா, சின்னதை விட இன்னும் நல்ல நிறம், ஒரு பிடி உயரமாக ஒடிசலாக, பார்க்க மூக்கு மூலியமாக ரொம்ப அழகாக இருக்கும். குமரேசா நல்ல இடமா பார்த்து உதவுப்பான்னு நாகசாமி ரொம்ப நாளாக தொந்தரவு செய்துக்கிட்டு இருந்தான். அதுக்கு தான் டாக்டர் கிரிதரனை பார்த்து பேசி முடிக்கலாம்னு வந்திருக்கேன் என்று குமரேசன் கூறிக்கொண்டே போகவும் சந்தியா வேதனைக்காக திகைத்து உறைந்து போனாள். அத்தியாயம் பதினொன்று. கையில் ஒரு லட்சம் வரதட்சணை கொடுப்பான். மாப்பிள்ளைக்கு புது ஃபியட் கார் பரிசாக கொடுத்து ஒரு வீடு வாங்கி தந்துட ஒப்பு கொண்டிருக்கான். இதை தவிர பொண்ணுக்கு என்பது சவரனில் நகை, வயிறாட்டிகை, கம்மல், பாத்திரம் பண்டம்னு சீர்வரிசை வச்சு ஜமாய்ச்சிடுவான். வக்கீல், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், டாக்டர் இப்படி பாரப்பான்னு சொல்லி வச்சிருந்தான். டாக்டர் கிரிதரனை பற்றி பேசினேன். அவனுக்கு பிடிச்சி போச்சு. ஒரு தபா அவனே வந்து பார்த்திருக்கிறான். பையன் லட்சணமாக இருக்கான், அவனை பிடிச்சி போடுன்னு காரை கொடுத்து காலை வேலை என்னை துரத்தியிருக்கான். இந்த இடம் திகழ்ச்சிட்டா டாக்டர் நமக்கு உறவுக்காரனாகி விடுவான். சுத்த வட்டாரத்திலே ஒரு டாக்டர் நமக்கு சொந்தக்காரனாக இருப்பது பலதுக்கும் நல்லதில்லையா? பூதலூர் கிளினிக்கிலே அதிகம் பேச முடியலை. இங்கே காலை வேலை, அத்தனை கூட்டம் இருக்காது. பேசி முடிக்கலாம்னு புறப்பட்டு வந்திருக்கேன். ஜெகதாவின் முகம் இருண்டு போனது. அப்படியா? டாக்டர் கிரிதரன் என்ன சொன்னார்? பணம்னா யாருக்கு தான் கசக்கும்? அதுவும் அழகான படித்த பொண்ணை கட்டிக்க போகிறான். மாமனார் நர்சிங் ஹோம் வச்சு கொடுக்க தாராளமாக உதவுவார். அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு நோயாளிகள் கிட்ட வாங்கி இந்த கிராமத்து ஜனங்களோட மன்றாடி அவன் என்னைக்கு முன்னுக்கு வர்றது? என்னைக்கு நல்ல காலத்தை பார்க்கறது? ஏணி பிடி கடிச்சா மடமடன்னு ஏறாம மீனமேஷம் பார்த்துக்கிட்டு இருப்பானா? சரின்னு உன்கிட்ட ஒப்புதல் கொடுத்துட்டாரா டாக்டர்? ஏமாற்றத்தை அடக்க முடியாது ஜெகதா கேட்டாள். உடனே சரின்னு தலையை ஆட்டிட்டா மாப்பிள்ளை பிள்ளைங்கிற கௌரவத்தை குறைஞ்சிடும் இல்லையா? யோசிக்க கொஞ்சம் அவகாசம் வேணும். பம்பாயில் உள்ள அக்காவுக்கு ட்ரங்கால் போட்டு பேசி அவங்க ஒப்புதலையும் கேட்டுக்கிட்டு சொல்கிறேன் நான். அப்படியா? கோபத்துடன் உதட்டி கடித்து கொண்டாள் ஜெகதா. இதிலே என்ன அதிசயம்னா, சுற்றி சுற்றி பார்த்தா இந்த பையன் ஒரு வழியிலே நமக்கு ஏற்கனவே தூரத்து உறவுக்காரனாக இருக்கான். நாகசாமி ஜாதகம் பொருத்தம் இதெல்லாம் பற்றி அலட்டிக்கிற ஆசாமி இல்லை. விடியறதுக்கு முன்னாடி டெலிஃபோன் பண்ணி நச்சரிச்சிட்டான். குமரேசா, இந்த வரனை விடாதே, கொஞ்சம் பேசி முன்னே பின்னே இருந்தாலும் பரவாயில்லை முடிச்சுடு. அடுத்த வாரத்திலேயே பெண்ணை வந்து பார்க்க ஏற்பாடு பண்ணிட்டு சுப காரியத்தை தள்ளி போடக்கூடாது, சட்டு புட்டுன்னு முடியுன்னு புரிஞ்சு கொட்டிட்டான். அதான் விடியறதுக்குள்ளார புறப்பட்டு ஓடி வந்தேன். மூச்சு விடாது பேசினார் குமரேசன். உறைந்து போனவள் போல் சிலையாக நின்று விட்டாள் சந்தியா. இந்த அத்தான் சொல்வதெல்லாம் உண்மையா? சந்தியா, கீரை தண்டை மறக்காதே அம்மா. நாகசாமி வீட்டுக்கும் சேர்த்து ஒரு கத்தை பிடுங்கி எடுத்து கழுவி காகிதத்திலே சுற்றி வை. அரை மணி நேரத்திலே திரும்பிடுவேன். வாழைக்கதவை சாத்திட்டு சாத்திவிட்டு திரும்பினாள் ஜெகதா. குமரேசன் கூட ஒரு நல்ல காரியத்தை நமக்கு செய்ய முன் வந்துட்டானேன்னு அசந்து போனேன். இப்போ அவனது சதி திட்டம் நல்லாவே புரியுது. கோபமாக பேசிவிட்டு வேகமாக சமையலறை பக்கம் சென்று விட்டாள். முகம் வெளுத்து களை எழுந்து இடிந்து போய் நின்ற சந்தியாவை பார்க்க தாங்க முடியாது போல அவளுள் ஆத்திரமும் துக்கமும் மண்டி கொண்டு வந்தன. மண்டையை இறுக்கி நெஞ்சை வெடிக்க செய்துவிடும் போலிருந்த உணர்வுகளின் அழுத்தத்தை தாங்க முடியாது சந்தியா தோட்டத்துக்குள் விரைந்தாள். பம்பு செட்டை இழங்க விட்டு கீரை பாத்தி அருகே சென்றாள். சுவர் ஓரமாக பச்சை பசேல் என்று பசேல் என்று வளர்ந்து நின்ற கீரை தண்டுகளை சிலவற்றை வேகமாக பிடுங்கி எடுத்தாள். வேர்களில் இருந்த மண் போக அலச பம்பு செட்டு குழாய் அருகே வந்தாள். அதன் அகலமான வாயை நின்று கொட்டிய நீருடன் போட்டியிடுவது போல அவளது கண்களிலிருந்து நீர் வெள்ளமாக கன்னத்தில் வழிந்தோடியது. காதல் என்பதை பற்றி என்ன நினைக்கிறீங்க டீச்சர்? சன்னமான ராதிகாவின் குரல் சிரிப்பதை போன்றதொரு பிரமையில் நிலை குலைந்து போனாள். காசு பணம் முன் காதல் ஒரு சிறகுடைந்த பறவை.
பறவையாக அடிபட்டு செத்து போகும் என்பது உனக்கு புரிய நாளாகும் ராதிகா, தனக்குள் சொல்லிக் கொண்டாள். காசு பணம் இல்லாத அவளுக்கு கிரிதரனை காதலிக்க என்ன தகுதி இருக்கு? அடி வயிற்றிலிருந்து வெளிப்பட்ட விமலை அடக்க முடியாத அவள் ரகசியமாக அழுதாள். இறுதி பரீட்சை நெ இறுதி பரீட்சை நெருங்கி கொண்டு வந்தது. பள்ளிக்கூடம் முடிந்ததும் அதை ஆசிரியர்களுடன் கலந்து ஆலோசிக்க பிரத்யேகமாக கூட்டம் ஒன்றை தலைமை ஆசிரியை மூன்று தினங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தாள். பள்ளிக்கூடம் முடிந்த பின் கூட்டத்தில் கலந்து கொண்டு பின்னர் பஸ் பிடித்து அவள் வீடு வந்து சேருவதற்குள் இருட்டி போனது. அழுத்து சலித்து வீடு வரும் அவளிடம் அத்தை ஜெகதா சொல்லவில்லை. ஒரு வழியாக அந்த ஆலோசனை கூட்டம் ஓய்ந்தது. அதனால் அன்று அவள் வழக்கம் போல் மாலை பள்ளிக்கூடம் முடிந்ததும் கிடைத்த முதல் பஸ்ஸில் வீடு வந்து சேர்ந்து விட்டிருந்தாள். குளியல் அறைக்குள் புகுந்த அத்தை தயாராக அண்டாவில் நிரப்பி வைத்திருந்த பச்சை தண்ணீரில் குளித்து விட்டு மாற்றுடை அணிந்து கொண்டு ஊஞ்சல் மீது வந்து உட்கார்ந்தாள். காஃபி டம்ளர் கொண்டு வந்து வைத்த அத்தை மெல்ல விஷயத்தை ஆரம்பித்தாள். மூணு நாளா கிணத்து மோட்டார் வேலை செய்யலை. பக்கத்தில் இருக்கிற செடிகளுக்கு பத்து குடம் தண்ணி இழுத்து நான் கொட்டிக்கிட்டு வரேன். கீரை பாத்தி அவர் இதுக்கெல்லாம் என்னால் குடத்தை தூக்கிக்கிட்டு நடக்க முடியலை. காஃபியை ஒரே விழுங்காக குடித்து டம்ளரை வைத்த சந்தியா பரபரப்புடன் எழுந்தாள். புழக்கடை கதவை திறந்து கொண்டு பின்னால் விரைந்தாள். மாலை நேரத்து மஞ்சு வெள்ள வெயிலில் அவர்களது தோட்டம் பார்க்க பரிதாபமாக இருந்தது. அவரை இலைகள் சுருண்டு கொடியில் தொங்கிக் கொண்டிருந்தன. தண்டுக்கீரை வாடி தோய்ந்து கொண்டிருந்தது. மூன்று நாள் எரிந்த வெயிலில் தண்ணீரை காணாத தோட்டம் வறண்டு பாலைவனமாக்கி சுற்றிலும் கண்களை ஓட்டியபடி வெறித்து பார்த்து கொண்டு நின்றாள். மனிதர்களுக்கு உடம்புக்கு வராப்புல கிணற்று நீர் இருக்கிற மிஷினுக்கு ஏதோ கேடு வந்திருக்கு. அதை உடனுக்குடன் கவனிக்காம விட்டுட்டா தோட்டம் இந்த வெயிலில் நாசமாயிடுமே. தொண்டையை துக்கம் இருக்க அத்தையை கோபத்துடன் பார்த்தாள். ஒரு வார்த்தை என்கிட்ட முதல் நாளே சொல்லியிருந்தா பூதலூரிலிருந்து ரிப்பேர் பார்க்கிற ஆளை வர சொல்லியிருப்பேனே அத்தை, ஏன் பேசாம இருந்துட்டீங்க? அழமாட்ட ஆதங்கத்தில் அதட்டலாக கேட்டாள். மாரப்பன் வருவான், அவனை விட்டு யாரையாவது அழைச்சிக்கிட்டு வந்து பழுது பார்க்கலாம்னு இருந்தேன். உனக்குத்தான் பள்ளிக்கூடத்திலே வேலை பொழுதுக்கும் சரியா இருக்கேம்மா. வேண்டாத பொழுதெல்லாம் ஓடியாந்து நிற்கும் குமரேசன் கூட நமக்கு தேவைங்கிறப்ப எட்டி பார்க்கலை. இனியும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு தான் இப்போ உன்கிட்ட சொன்னேன். அத்தை விளக்கம் தந்தாள். குமரேசன் அத்தான் கல்யாண புரோக்கர் வேலையிலே மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறாரே, அவருக்கு நம்மை பற்றி அக்கறை என்ன? வெறுப்பாக பேசிவிட்டு கிணற்றருகே சென்றாள். இப்போ நீ என்ன பண்ண போற? நான் தான் முடிஞ்ச ஒரு சில செடிகளுக்கு தண்ணீர் இறைச்சி ஊற்றிட்டினே. அத்தை மறுத்ததை அவள் கேட்கவில்லை. மடமடவென்று வாளியை கிணற்றுக்குள் இறக்கி நீர் இறைத்து இரும்பு குடம் ஒன்றில் ஊற்றி நிறைத்தாள். அதை நங்கென்று இடுப்பில் தூக்கி வைத்துக்கொண்டு தோட்டத்துக்குள் சற்று தொலைவில் இருந்த செடியை நோக்கி நடந்தாள். கருவேப்பிலை கொத்து போல ஒரே பிள்ளை என்று சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? கருவேப்பிலை செடியை வளர்ச்சி செழிப்பாக பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம தோட்டத்திலே நாலு மரம் இருக்கு. ஆனால் இத்தனை இதை போன வருஷம் செத்து போன என் சிநேகிதன் சுந்தரம் தன் வீட்டு தோட்டத்திலிருந்து பெயர்த்து கொடுத்தான். இலையை தொட்டா போதும், வாசனை கமகமக்கும். அப்பா இப்பொழுது அவளிடம் சொல்வது போல இருந்தது. அப்ப எப்பொழுதும் அந்த கருவேப்பிலையை செடிக்கும் தம் கையாலேயே தண்ணி தண்ணி ஊற்றி பொறுப்பாக கவனிப்பது வழக்கம். அவர் இறக்கும்போது இடுப்பளவு வளர்ந்திருந்தது. இப்போது கப்பும் கிளையுமாக ஆள் உயரம் வளர்ந்திருந்தது. குடத்துடன் அதன் அருகே சென்றவளுக்கு அழமாட்டா துக்கம். மூன்று நாட்கள் தண்ணீரை காணாத அந்த செடியின் கீழ்கிளைகள் காய தொடங்கிவிட்டிருந்தன. பார்த்தீங்களா அத்தை, இதுக்கு இன்னைக்கு தண்ணி ஊத்தாட்டா இன்னும் ரெண்டு நாளிலே செத்து போயிருக்கும் சொல்லிக்கொண்டே குடத்து நீர் முழுவதையும் அதன் வேர் மீது கொட்டினாள். என்னம்மா செய்வது? ஆண் பிள்ளையின் அனுசரணை இல்லாத குடும்பம். எந்த ஒரு சின்ன கஷ்டமும் நமக்கு பெருசா தெரியுது. உள்ளே வா, இருட்டிட்டு வருது. அத்தை மெல்ல சமாதானப்படுத்தி அவளை அழைத்து சென்றாள். மறுநாள் காலை சந்தியா வழக்கத்துக்கு முன்னதாகவே பூதலூருக்கு கிளம்பினாள். கடை தெருவில் பஸ் நிலையத்துக்கு சற்று தொலைவில் இருந்த பம்பு செட்டு ரிப்பேர் கடை முதலாளி அவர்கள் குடும்பத்துக்கு தெரிந்தவர்தான். உடனடியாக தங்கள் வீட்டு கிணற்று மோட்டாரை வந்து கவனித்து பழுது பார்க்க உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தான் அவள் பள்ளிக்கூடம் போனாள். கடையிலிருந்து ஆள் வந்து மோட்டாரை கழட்டி எடுத்துக்கொண்டு போனார். ஒன்று இரண்டு நாட்கள் என்று நகர்ந்தன. செடிகள் வாடின. அத்தை ஜெகதா வீட்டை பூட்டி கொண்டு பூதலூருக்கு ஒரு நடை வந்து கடைக்காரரிடம் கெஞ்சிவிட்டு போயிருந்தாள். சந்தியா கிடைத்த நேரத்தின் போதெல்லாம் கடைக்காரரிடம் வந்து முறையிட்டு கொண்டாள். அத்தையும் அவளுமாக செடிகளுக்கு குடக்குடமாக நீர் இறைத்து கொட்டி சோர்ந்து போனார்கள். ஒரு வார காலம் இழுத்தடித்து விட்டு கடைசியில் பழுது பார்க்கும் ஆள் மோட்டாரை சரி செய்து கொண்டு வந்து பொருத்தி இயக்கிவிட்டு போனார். மறுபடியும் தோட்டத்தில் வெட்டப்பட்டிருந்த சிறு காய வாய்க்கால்கள் வழி வழியே சலசலவென்று தண்ணீர் ஓடி எல்லா பகுதிகளுக்கும் பாய்வது கண்டு சந்தியா பூரித்து போனாள். தலையை சாய்த்து கொண்டு வாடி கிடந்த செடிகள் நிமிர்ந்து இருந்தன. ஆனால் பழுது பார்த்த கடைக்காரர் அனுப்பி வைத்த பில்லை பார்த்தபோதுதான் அத்தையும் அவளும் திடுக்கிட்டு போய்விட்டனர் போய்விட்டனர். மோட்டாரை பழுது பார்க்கவும் பூதலூரிலிருந்து இருமுறை நேரில் தமது ஆள் வந்து பம்பு செட்டை சரி செய்ய எடுத்துக்கொண்ட சிரமத்துக்கு என்றும் என்னென்னவோ துண்டு துண்டாக கணக்கு போட்டு மொத்தமாக இருநூறு ரூபாய் என்று பில்லை தந்து விட்டிருந்தார் கடைக்காரர். கவலைப்படாத சந்தியா, தபால் ஆபீஸிலே கட்டணும்னு நான் என் வட்டி பணத்தில் கொஞ்சம் மீதம் வச்சிருந்தேன். அதை தரேன், கொண்டு போய் நாளைக்கு கட்டிவிடு. நமக்கு கடன் தொல்லையே வேண்டாம் ஆதரவாக பேசினாள் அத்தை. இருந்தாலும் அந்த தொகை அவர்களது பொருளாதார நிலைக்கு அதிகம். கிணற்று மோட்டாரை சரி செய்ய இத்தனை பணம் பிடித்தா பிடித்தால் வீட்டை பழுது பார்க்க ரொம்ப பணம் தேவையாக இருக்குமே. அவள் அத்தனை தொகைக்கு எங்கே போவாள்? மறுநாள் மாலை முடிந்ததும் அவள் நேரே அந்த கடைக்கு வந்தாள். ஒரு சின்ன ரிப்பேருக்கு இத்தனை பெரிய பில்லை அனுப்பிச்சிருக்கீங்களே, நியாயமா? ஆதங்கத்துடன் கேட்டாள். என்னம்மா செய்யறது, இப்போ எல்லாமே ரொம்ப விலை ஏறி போச்சு. கட்டட சாமான்கள் பழுது பார்க்கிற ஆள்களின் கூலின்னு எல்லாம் விஷமமாக ஏறிக்கிட்டு போகுதே. போன வருஷம் என் பெரிய மகளுக்கு கல்யாணம் செய்தேன். பத்தாயிரம் தான் வரதட்சணை கொடுத்தேன். மூத்த மருமகனை விட படிப்பிலும் சம்பாத்தியத்திலும் கொஞ்சம் குறைவானவன் இப்போ வந்திருக்கிற என் இளைய மருமகன். போன மாதம் சின்னவளுக்கு கல்யாணம் நடந்தது. இருபது ரூபாய்க்கு ஒரு செல்லா காசு கூட குறையக்கூடாதுன்னு சம்பந்தி அம்மா திட்டவட்டமாக சொல்லிவிட்டாங்க. கல்யாண மார்க்கெட்டில் மாப்பிள்ளை விலையும் ஏறி போச்சேம்மா. பெண்ணை பெற்றவங்களுக்கு கேட்டதை கொடுக்கறதை தவிர வேற வழி? சிரித்தபடி கடைக்காரர் மேஜை மேல் அவள் அவள் வைத்த இரண்டு நூறு ரூபாய் நோட்டுகளை மேஜை இழுப்பறைக்குள் தள்ளிவிட்டு ஒரு பத்து ரூபாய் தாளை தாளையும் பில்லையும் நீட்டினார். இதுக்கு மேலே குறைக்க முடியாதம்மா என்றார் கண்டிப்பான குரலில். அது சமயம் அருகே படபடவென்று மோட்டார் சைக்கிள் சத் சத்தமிட்டபடி வந்து நிற்பதை கேட்டு திரும்பினாள். மிஸ் சந்தியா, இங்கே என்ன செய்துக்கிட்டு இருக்கீங்க? கேட்டபடி வண்டியில் உட்கார்ந்திருந்த கிரிதரன் புன்னகைத்தான். மனுஷங்களுக்கு உடம்புக்கு வந்தா உங்களை பார்க்க ஓடி வராப்பல எங்கள் வீட்டு கிணற்று மோட்டாருக்கு உடம்புக்கு வந்துவிட்டது. அதை சரி செய்கிற டாக்டர் இவர், அதுக்காக வந்தேன். காரமாக மிடுக்காக பதிலளித்தாள். இந்த வெயிலில் தண்ணி இல்லாமல் செடிகள் வாடி போயிருக்குமே. வாடி போச்சு, என்ன செய்வது? நல்ல வேலையா இவர் சீக்கிரம் ரிப்பேர் செய்து கொடுத்தார். போன தடவை நான் வந்தப்போ உங்கள் தோட்டத்தை பார்த்து ரொம்ப பிரமிச்சிட்டேன். என் கண் பட்டு விட்டதோ என்னவோ. வேடிக்கையாக சிரித்தபடி கண்களால் அவள் முகத்தை வருடினான். உங்கள் கண் பொல்லாத கண்தான் சொல்ல துடிதாள் அவள். ஊஹும், இனி அவரிடம் அதிக பேச்சு வைத்து கொள்ளக்கூடாது. குமரேசனை தான் கொண்டு வரும் வரனுக்கு வரதட்சணைக்காக தலையசைத்து ஒப்புதல் தந்துவிட்டு இந்த பக்கம் வேறு ஒரு பெண்ணோடு வேடிக்கையாக பேச இவருக்கு ஆசை இருக்கலாம். ஆனால் அவள் அத்தனை துச்சமாக மட்டமாக போய்விடவில்லை. தனக்குள்ளே எண்ணி வெகுண்டபடி நான் வரேன், நேரமாச்சு, பஸ் வருது என்று கூறிவிட்டு விரைந்தாள். வழி நெடுகிலும் கண்ணில் மிதந்த கனிவு பார்வை பார்வையுடன் கிரிதரன் அவளது நினைவில் நிழலாடினான். ச்ச, இது என்ன வீண் கனவு? தன்னைத்தானே அவள் சாடிக்கொண்டாள்.